நல்ல தமிழாய்ந்த அறிஞர்கள் ஒவ்வொருவருடைய இல்லத்திலேயும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம். 1000 அருளாளர்கள் என்கின்ற இந்த புத்தகம் நம் வீட்டில் இருக்கிறது என்று சொன்னால் 1000 siddhar பெருமக்கள் நம் வீட்டிலேயும் இருக்கிறார்கள் என்று அர்த்தம்.
அருளாளர்கள் 1000. ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723. மருதப்ப சாமிகள் நெற்கட்டும் செவல். ராஜகுருவாக இருந்த மருதப்ப சாமிகள் ராணிக்கு ஏற்பட்ட வினோத நோயை தீர்த்தது எப்படி?
ராணிக்கு பேய் பிடிச்சதாக.
Tamilnadu டில் வெள்ளைக்காரர்கள் ஆட்சிக்கு முன்னதாக நாயக்கர்கள் ஆட்சி செய்து வந்தார்கள். ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு பாளையக்காரரை நியமித்து அவர் மூலம் அந்த பகுதியை ஆட்சி செய்வது நாயக்கர்களின் வழக்கமாக இருந்தது. இந்த பாளையங்கள் அனைத்துமே ஜமீன்கள் என அழைக்கப்பட்டார்கள். சொல்லப்போனால் இவர்கள் குறுநில மன்னர்களைப் போல அரண்மனைகளைக் கட்டி அரசாட்சி செய்து வந்தார்கள். இப்படி வாழ்ந்த குறுநில மன்னர் ஒருவருக்கு ராஜகுருவாக இருந்தவர்தான் மருதப்ப சாமிகள். ஆம், அவர் நெற்கட்டும் செவல் அரண்மனையில் ராஜகுருவாக இருந்தார். நெற்கட்டும் செவல் ஊருக்கு தெற்கே இருக்கிறது இந்த ஜீவசமாதி. அதனுள்ளே லிங்கம் ஒன்று பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. காலை மாலை என இருவேளையும் அங்கிருக்கும் லிங்கத்திற்கு பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. நாம் சென்ற சமயத்தில் அர்ச்சகர் பூஜைக்கு தயாராகிக் கொண்டிருந்தார். அந்த சமயத்தில் நெற்கட்டும் செவலைச் சேர்ந்த வெள்ளைத்துறை என்பவரை சந்தித்தோம். மருதப்ப சாமிகளைப் பற்றி சொல்லத் தொடங்கினார். சங்கரன் கோவிலுக்கு கிழக்கே உள்ள கோ மருதப்பபுரம்தான் சாமிகளின் பூர்வீகம். கோ மருதப்பபுரத்திற்கு சென்றபோது அவர் வாழ்ந்த இடத்தைக் கண்டோம். மருதப்பபுரத்தில் சாமிகளை அப்பா சாமிகள் என அழைக்கிறார்கள். நெற்கட்டும் செவலில் மருதப்பபுரத்திலிருந்து வந்ததால் மருதப்ப சாமிகள் என அழைத்ததாக கூறுகிறார் சாமிகளின் உறவினரான கோகிலா என்பவர். சாமிகளின் தாய் தந்தை பற்றிய விவரம் தெரியவில்லை. ஆனால் சிறு வயதிலேயே siddhar வழிபாட்டில் ஆர்வம் கொண்டிருந்த சாமிகள் ஊர் மக்களுக்கு சிலம்பம் கற்றுக் கொடுத்து வந்துள்ளார். மீதமிருக்கும் நேரம் சிவபெருமானை நினைத்து தவத்தில் இருந்திருக்கிறார்.
தவத்தின் காரணமாக எல்லா சித்திகளும் கிடைக்கப் பெற்றார். ஒரு நாள் ஒரு பாத்திரத்தில் கூழ் கொண்டு போகும்போதுதான் அவரது ஆற்றல் வெளி உலகாருக்கு தெரிய வந்திருக்கிறது. அதாவது பசிக்காக ஒரு வயலில் வெங்காயத்தை எடுத்திருக்கிறார். இதைக் கண்டு ஆத்திரமடைந்த வயலுக்குச் சொந்தக்காரர் சாமிகளின் தோற்றத்தைக் கண்டு இழிவாகப் பேசி துரத்தி விட்டிருக்கிறார். இதில் வருத்தமடைந்த சாமிகள் அவ்வூரில் வெங்காயம் விளையாது என சொன்னதாக கூறுகிறார்கள்.
அந்த வெங்காயம் அந்த ஊரில் விளையாது, அதுக்கு அடுத்த ஊருக்கு போன இடத்துல மிளகா விளையாது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க.
அது காரணம் யாரு?
இவர் காரணம்தான், தாத்தா, இவர் அப்பா தாத்தா.
ஓ.
இந்த சம்பவத்துக்குப் பிறகு சாமிகள் சிங்கம்பட்டி ஜமீன் குடும்பத்தில் ஏற்பட்ட ஒரு சிக்கலை தீர்த்து வைத்திருக்கிறார். அதாவது சிங்கம்பட்டி ஜமீன் ராணிக்கு பிடித்திருந்த பேயை ஒருவராலும் ஓட்ட முடியாத போது மருதப்ப சாமிகள் பேயை ஓட்டி ராணிக்கு அருளாசி வழங்கினார் என கூறுகிறார் நெற்கட்டும் செவல் கிராமத்தைச் சேர்ந்த வெள்ளைத்துறை என்பவர்.
சிங்கம்பட்டி ஜமீனில் ஒரு அம்மா ஒரு சாமி ராணிக்கு பேய் பிடிச்சதாக. அப்போ பேய் பிடிச்சதை பல வைத்தியர்கள் பார்த்து அந்த குணமாகாதனால அப்போ சுற்றி எல்லா ஏரியாவுக்கும் போய் அவங்க எக்கச்சக்கம் வைத்தியர்களை பார்த்து கூப்பிட்டு வந்து அந்த குணமாகாதனால அப்போ அங்கேருந்து நெல்கடிஞ்சவில் ஒரு சாமியார் இருக்காராம், அந்த சாமியார் தகவல் கொடுத்து வர சொல்லுங்கள், வந்தால் நமக்கு நம்ம பெண்ணு குணமாகும் அப்படின்னு அவங்க சொன்னதாக. அப்போ நமக்கு அங்கே ஜமீன்தார்கிட்ட சொன்னால் வர சொல்லுவாங்களே அப்படின்னு அவங்க சொன்னதாக இங்கே தூது விடவும் இந்த மருதப்ப சாமி போங்கன்னு சொல்லி இங்கே உள்ள சாமின்னு சொல்லி இங்கே போனதாகவும், ஊருக்கு மேற்க இருக்க அந்த ஒத்தப்பனையில் இருக்க சாமியை இவர் மருதப்ப சாமி கையில் கொடுத்துட்டு அவன் எனக்கு தொழிலே வேண்டாம்னு சொல்லிட்டு போகவும், சரி உனக்கு மன்னிப்பு அப்படின்னு அவர் விட்டுட்டார். இந்த மருதப்ப சாமி விட்டுட்டு அந்த அம்மாவுக்கு குணமாயிருச்சு.
சிங்கம்பட்டி ஜமீன் குடும்பத்தில் ஏற்பட்ட சிக்கலை தீர்த்த பிறகு மீண்டும் நெற்கட்டும் செவல் வந்த சாமிகள் தெற்குத் தெருவில் தனக்கான தங்குமிடத்தை ஏற்படுத்திக் கொண்டார். ஊர் மக்கள் அனைவரும் சாமிகளிடம் தங்களின் குறைகளைக் கூறி நிவர்த்தி பெற்றுச் சென்றார்கள். அவரிடம் இருந்த அபரிமிதமான ஆற்றல் காரணமாக நோய் நொடிகள் நீங்கி மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தார்கள். அந்த சமயத்தில்தான் சாமிகளின் உண்மையான பெயரான அப்பாசாமி என்பது மறைந்து சாமிகளின் ஊரை வைத்து மருதப்ப சாமிகள் என அழைக்கப்பட்டார்.
அவர் பேர் வந்து அப்பாசாமி அவர் பேர். ஆனால் அங்கே அந்த ஊரில் இதுக்கு முன்னாடி சொல்லும்போது ஒரு 20 வருஷம் 25 வருஷத்துக்கு முன்னாடி போகும்போது அவரோட பேர் தெரியாது. ஏன்னா மருதப்பௌரம், மருதப்பௌரம்ன்ற ஊர், அந்த ஊர்ல இருந்து அவர் அங்கே போனவர்.
நெற்கட்டும் செவல் ஜமீன் குடும்பத்தோடும் சாமிகளுக்கு நெருக்கமான தொடர்பு இருந்தது. ஜமீனில் என்ன பிரச்சனை ஏற்பட்டாலும் மருதப்ப சாமிகளிடம் ஓடோடி வந்தார்கள். மருதப்ப சாமிகளை ராஜகுரு எனவும் இதனால் அழைத்திருக்கிறார்கள்.
ராஜகுருவாக இருந்தார். அதாவது என்னன்னா, பூலித்தேவருடைய பரம்பரை வாரிசுகளுக்கு அவர் வந்து பூலித்தேவர் காலகட்டத்துக்கு அப்புறம் அவருடைய குழந்தைகள் பிள்ளைகளுக்கு அந்த வாரிசுகளுக்கு ஆசான குருவாக இருந்தவர். அந்த வீட்டில் சில சில பிரச்சனைகளை தீர்த்து கொடுத்துட்டு சரி பண்ணிட்டு அங்கே இருந்தார். அவருடைய அந்த ராஜாவுடைய வாரிசுகள் அவங்களுடைய வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு அங்கேயே அடக்கமாயிட்டார்.
சாமிகள் கூடுவிட்டு கூடுபாயும் வித்தையை தெரிந்து வைத்திருந்தார் என்று கூறுகிறார்கள். அதேபோல ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்குச் செல்வதற்கு ஆகாய மார்க்கத்தை பயன்படுத்தியதாகவும் சொல்கிறார்கள். மருதப்ப சாமிகள் காளியை வணங்கி வந்திருக்கிறார். நெற்கட்டும் செவல் கிராமத்தில் காளி கோவில் ஒன்று இருக்கிறது. இக்கோவிலை சாமிகள்தான் உருவாக்கினார் என்றும் இந்த காளியின் அருளால்தான் அரண்மனையில் எழுந்த பிரச்சனைகளையெல்லாம் தீர்த்து வைத்தார் என்றும் கூறுகிறார்கள். மருதப்ப சாமிகளைப் போன்று சித்துவேலை தெரிந்தவர்கள் யாரும் இல்லை என்கிறார் இவர். சாமிகளை கேலி செய்தவர்கள் எல்லாம் அவரால் தண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
நிறைய சக்தி அவருக்கு நிறைய உண்டு. என்னன்னா அவர் இங்கேருந்து கூண்டு போகும்போது எங்கே ஒரு இடத்துக்கு போனாலும் அவர் தண்ணி குடிக்கணும்னா வாளியில் தண்ணி கேட்கும்போது நக்கலை யாராவது சொல்லிட்டாங்கன்னா அறம்படிப்பார். அறம்படிச்சா அந்த வாளி வந்து உள்ள போன வாளி மேலே வராது. நிறைய சக்திகள் சொல்லுவாங்க பெரியாள்கள் வந்து நிறைய சக்திகள் சொல்லுவாங்க. ஏன்னா மானிடனா அலைஞ்சு மகானா ஆறினவர் தான் அவர். அப்படி யதார்த்தமாக பிஞ்ச வழியாக போகும்போது ரெண்டு பாவக்காய் பறக்கிட்டோன்னா அது வஞ்சிட்டாங்கன்னா இன்னைக்கு இந்த ஏரியாவில் ஒரு குறிப்பிட்ட ஏரியா அறம்படிச்சு அந்த பாவக்காய் விளையாது, தொட்டால் விளங்காது, தோட்டம் போட்டால் காய்க்காதுன்ற மாதிரி அவர் அறம்படிச்ச ஏரியா, அறம்படிச்ச அந்த ஏரியா அவர் இந்த இடத்துல விளைச்சல் வரக்கூடாது, பாவக்காயே இன்னைக்கு விளையக்கூடாதுன்னு அறம்படிச்சிருக்காரு. இந்த அறம்லாம் நமக்கு தெரியாது, அறம்படிச்சிருக்காரு. அந்த அறம்படிச்ச காரணத்தினால அந்த ஏரியாவில் இப்போ வரைக்கும் பாவக்காய் போட்டால் வராது. இந்த மாதிரியெல்லாம் நிறையா விஷயங்களை கதைகள் வரலாறா அதை சொல்லிட்டு இருக்காங்க.
தனது காலம் முழுவதும் மக்களுக்காக வாழ்ந்து வந்த மருதப்ப சாமிகள் தனக்கான நேரம் வந்தபோது இறைவனுடன் ஐக்கியமானார். அதாவது ஒரு கட்டிலில் அமர்ந்த நிலையில் ஜீவசமாதியானார் என்கிறார்கள்.
அங்கே தான் ஒரு கட்டில் இருந்தாக்கள இவரோட சமாதி ஆகி சொன்ன அந்த அந்த ரூம் இருக்கு. அந்த அன்றைக்கி அந்த ஜமீன்தார் அவங்க ஏற்பாடு பண்ணி இது அவங்க இடம் தான். அந்த அன்றைக்கி நான் அந்த அடங்கிரோம்னு அவங்க சொல்லியிருக்கு. ஆனால் அந்த அவருக்கு இடம் இல்லாமல் அங்கேயே கட்டில் அப்படி இந்த சம்மணம் கூட்டினாங்களே இதாகிட்டாங்க. பிறகு கொண்டு வந்து சரின்னு அதுக்கு பிறகு இங்கே வச்சாங்கங்கிறது அந்த சரித்திரம் சொல்லுது.
மருதப்ப சாமிகள் ஜீவசமாதியாவதற்கு முன்னர் நான் இந்த நாள் இத்தனை மணிக்கு இறைவனுடன் ஐக்கியமாகி விடுவேன் என கூறியிருக்கிறார். இந்த உடலை விட்டு உயிர் பிரிந்த பிறகு என்ன செய்ய வேண்டும் எனவும் அவர் சொல்லிச் சென்றார்.
தை மாதம் 6ஆம் தேதி புதன்கிழமை காலையில் 7 மணிக்கு என்னுடைய உயிர் பிரிஞ்சிடும், நீங்கள் ஊர் சுற்றி கொண்டு வந்து என்னை அந்த இடத்துல அடக்கம் பண்ணிருங்கன்னு இடம் சொல்லிடுறாரு. அதே மாதிரி அந்த நாள் தை மாதம் 6ஆம் தேதி காலையில் 7 மணிக்கு புதன்கிழமை அவருடைய உயிர் பிரிஞ்ச உடனே சப்பரம் வச்சு ஊர் சுற்றி கொண்டு வந்து அந்த இடத்துல அடக்கம் பண்ணாங்க.
சாமிகள் ஜீவசமாதியான பிறகு நெற்கட்டும் ஜமீனைச் சேர்ந்தவர்கள் சாமிகளுக்கு தங்களது இடத்திலேயே ஜீவசமாதியை கட்டி அதில் ஜீவ அடக்கம் செய்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் சாமிகளுக்கு ஆண்டுதோறும் தை மாதம் 6ஆம் தேதி பெட்டைக்கோழி ஒன்றும் சேவல் ஒன்றும் பலி கொடுத்து படையல் போட்டு வணங்கி வருகிறார்கள்.
இந்த சாமியை கும்பிட்டு இதுக்கு எல்லாம் முடிச்சுட்டு தான் அந்த சாமியை கும்பிடுவோம். அது கும்பிட்டா எங்களுக்கு இந்த ஒரு தண்ணி பாடுனா மழை வந்து நெல் விளைஞ்சிரும்.
மருதப்ப சாமிகளை தரிசிப்பதற்கு சங்கரன் கோவிலில் இறங்கி அங்கிருந்து நெற்கட்டும் செவல் செல்ல முடியும். அதேபோல கரிவலம் வந்து நல்லூர் சென்று அங்கிருந்தும் நெற்கட்டும் செவல் செல்ல முடியும். இரு ஊர்களுக்கும் சென்னையிலிருந்து ரயில் வசதி இருக்கிறது. வாருங்கள், நெற்கட்டும் செவல் சென்று மருதப்ப சாமிகளை தரிசித்து வருவோம்.
நல்ல தமிழாய்ந்த அறிஞர்கள் ஒவ்வொருவருடைய இல்லத்திலேயும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம். 1000 அருளாளர்கள் என்கின்ற இந்த புத்தகம் நம் வீட்டில் இருக்கிறது என்று சொன்னால் 1000 siddhar பெருமக்கள் நம் வீட்டிலேயும் இருக்கிறார்கள் என்று அர்த்தம்.
அருளாளர்கள் 1000. ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.